Hi hello friends, Fresh Woman Parlour Suganthi. ஆக்சுவலாக நம்ம வந்து ஈறு பேனு ட்ரீட்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக வந்துட்டு வந்திருக்காங்க. நம்ம சேனல்லேருந்து பார்த்து நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லா வந்து கேரிங்காக பேசுகிறீங்க அப்படின்றத பார்த்து வந்திருக்காங்க. ஆக்சுவலாக பாருங்கள் எவ்வளோ ஈறு பேனு இருக்குன்றத. ஸோ கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியர் பண்ணி அவங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்கோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு பிஃபோர் வீடியோ தான் காமிச்சிட்ருக்கேன், ஃபுல்லாக பார்த்துருங்க. அதுக்கப்புறமேட்டா நான் ஆஃப்டர் வீடியோ லாஸ்ட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். இதிலே கண்டினியூட்டியாக அவங்களே ரொம்ப ஹாப்பியாக போனாங்க. ஸோ அவங்களால சுத்தமாக தூக்கமே இல்லை. அக்கா கிட்டத்தட்ட தூங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு சொல்லப்போனால் ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப சொல்லப்போனால் அந்த பிள்ளை அழுதுடுச்சு ரொம்ப, மனசு கஷ்டமாயிடுச்சு. சரி ஓகேடா, ரொம்ப ஹெவி தான், பட் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பண்ணோம் நாங்களே. ஏன்னா அந்த முடியை கூட பிரிக்கும்போது தனியாக வரல. ஓப்பனாக சொல்லும்போது நான் இப்போயே காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், ஒரு முடி கூட தனியாக இல்லை. பட் இந்த ஒர்க்கெலாம் வந்துட்டு நான் கம்ப்ளீட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்கேன்னும் போதே எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களும் ஹாப்பி, அவங்க என்னால் மறக்கவே முடியாதுக்கா உங்களை என் லைஃப்லேருந்து அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணாங்க. So thank you so much dear. So இதே மாதிரி உங்களுக்கு யாருக்குன்னா இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா ரொம்ப காஸ்ட் கூட வாங்க மாட்டேன். ஸோ பேசிக் லெவலில் தான் இருக்கும் நம்மளுடைய காஸ்ட் கூட. நீங்கள் வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் அகைன் வந்து எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயம் வந்துட்டு ரொம்ப ஹெவியாக வாங்கிட்டு பண்ணுறாங்க, 5000க்கு மேலே பண்ணுறாங்க, 10,000 பண்ணுறாங்க, 25,000 வரைக்கும் பண்ணுறாங்க. நம்ம அப்படிலாம் சார்ஜ் பண்ணுறது கிடையாது, பேசிக் லெவலில் தான். பிஃபோர் வீடியோவில் நான் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன்றதும் போட்டிருப்பேன் பாருங்கள். அப்படி பார்த்து தான் இவங்க வந்தாங்க ஆக்சுவலாக. ஸோ பாருங்களேன், பேக் சைடு முதற்கொண்டு. ஸோ அடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும், அதை பிரிக்கவே முடியல. ஸோ அதனால் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. அடர்த்தி மீடியமான அடர்த்தி தான், பட் பார்க்குறதுக்கு அந்த பிள்ளைக்கு வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்திருக்கு வர இது முடியே. ஸோ அதுக்கப்புறமேட்டா ஃபுல்லாக போனதுக்கப்புறம் முடி போயிடுச்சா முடி போயிடுச்சான்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ஆனால் முடி போலமா, உனக்கு அந்த வெயிட் இல்லாமல் இருக்கிறதுனால உனக்கு அந்த மாதிரி இருக்குடா அப்படின்னு கூட சொல்லியிருப்பேன். இதோ இதை முடிச்சாச்சு, நம்மளுடைய சர்வீஸ் வந்துட்டு முடிச்சுட்டு ஆஃப்டர் வீடியோவும் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹேர் தான் இது. ஸோ பாருங்கள், அவங்க ஸ்கேல்ப்பு முதற்கொண்டு ஹேர் முதற்கொண்டு எந்த அளவுக்கு ரிலீஃபாக இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வைக்க முடியல கையே க்ளவுஸ் இல்லாமல். ஸோ இப்போ வந்துட்டு சுத்தமாக ஆகிடுச்சு. ஸோ எல்லாமே நீட்டாக கம்ப்ளீட்டடாக ஃபுல்லாக ஒரு ஈர் கூட இல்லாமல் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சிருக்கோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு காமிச்ச இடம்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காமிப்பேன் பாருங்கள். அந்த பிஃபோர் பேக் வந்துட்டு நான் பிரிக்க முடியலை அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிரிக்க முடியலன்ற இடம் தான் இது. ஸோ அந்த ஈர் அடியில் வந்து ஃபுல்லாக ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா முடியிலையும் இல்லை, ஹேர்லேயும் இல்லை. Full and full root by root நான் செக் பண்ணி ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியர் பண்ணி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. ஸோ அவங்களும் ஹாப்பியாக இருக்காங்க.
ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு. ஏன்னா என்னுடைய சர்வீஸ் நல்லா பண்ணுறேன்றது நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஸ்கேல்பில் எவ்வளோ ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஸோ முடியும் வந்து தொட்டு கையை உள்ளே விட்டு வெளில எடுக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கையை உள்ளே விட்டு ஈஸியாக வெளியில் எடுக்கலாம். ஸோ முடியும் அந்த அளவுக்கு சாஃப்டாக ஸ்மூத்தாக நம்ம சூப்பராக பண்ணிட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா ஹேர் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சில்கியாக நல்லாவும் இருக்குது. இப்போது லுக் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டடாக அதை முடிய போகுது. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருங்க. ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய ஃபீட்பேக் வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம் கம்பல்சரி. ஸோ இந்தளவுக்கு சர்வீஸ் பண்ணதுக்கு நீங்கள் பிடிச்சதுன்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. உங்கள் சுகந்தி.